Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து ஒரு ரெண்டு கோழிகள் குஞ்சுகளை பொரிச்சிருக்குங்க. அதான் நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் கோழி. இது பார்த்தீங்கன்னா பியூர் சிறுவடை தாங்க. பார்த்தீங்கன்னா கத் கத்தி கொண்ட தாடி, கரு கருப்பு காது, தூக்குவால் இருக்கும். அதே போல் காலும் கருப்பு கால் இருக்கும் அதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க பாருங்கள். மொத்தம் ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து குஞ்சு பொரிச்சிருக்கு இது வரைய. இன்னும் பார்த்தீங்கன்னா மூக்கு விட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த அப்புறம் மூக்கெலாம் விட்டுருக்கு. ஸோ அதை நம்ம எத்தனை பொரிக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் வந்து ஆறு முட்டை இருக்குது. இப்போ வந்து பத்து குஞ்சுகள் இதில் வந்துங்க பொரிச்சிருக்குங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது கோழி. இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே பொரிச்சிருச்சு. ஸோ ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இதில் ஒரு வந்து பதினோரு பத்து குஞ்சுகள் இருக்குங்க. ஸோ இது வந்து நேக்கு நெக் கோழி. ஸோ இந்த கோழியோடு சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை குஞ்சுகள் மட்டும் தனியாக வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ பாருங்கள், அந்த கோழியில் வந்து ரெண்டு முட்டை லேட்டாக பொரிச்சுது. அதை அந்த கோழியில் வச்சு இந்த கோழி வந்து அந்த குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சை வச்சு மேய்ஞ்சிட்ருக்கு. இதில் அந்த ரெண்டு கோழி குஞ்சு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பொரிச்ச கோழியில் வந்து இருக்கிற முட்டையெல்லாம் நம்ம இதில் எடுத்து வந்து வைக்க போகிறோம். அதில் எத்தனை பொரிக்குதுன்னு நம்ம டோட்டலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இது பார்த்துருப்பீங்க, பத்து கோழி குஞ்சு தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்கு பாருங்கள். புதுசாக அந்த மூக்கு உடச்சிருந்த ரெண்டு முட்டையும் பொரிச்சிருச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் வந்து பன்னெண்டு குஞ்சுகள் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பதினாலு குஞ்சுகளும், இன்னொரு கோழியில் வந்து ஒரு பதிமூணு குஞ்சுகளும், மொத்தமாக வந்து இருபத்தேழு குஞ்சுகளை வந்து பொரிச்சிருக்குங்க. இது எல்லாமே விற்பனைக்கு தான் வச்சுருக்கோம். தேவைன்றவங்க வாங்கிக்கலாம். தாய்க்கோழியோடு வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு சிக்ஸ் மட்டும் போதுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். நம்மளோட லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், ஊர் வந்து ராஜாக்குப்பம் கிராமம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே தாய்க்கோழி மூலமாக பொரிச்சு தூய சிறுவிடை குஞ்சுகள் தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிராப் கோழி கூட விட்டதுனால அந்த கிராப் கோழி வந்து புது குஞ்சுங்க ஒரு லேட்டாக பொரிச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதை சேர்த்துக்கல. ஸோ அதை தனியாக ஒரு கோழி விட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு கோழி அவையத்தில் இருந்துச்சு. அதில் வந்து இந்த எல்லா குஞ்சுகளையும் சேர்த்து விட்டுட்டேன். அது வந்து சேர்த்து இப்போ உங்களுக்கு வச்சுருக்கு பாருங்கள். ஸோ இப்போதைக்கு ரெண்டு கருப்பு கோழியில் மொத்த குஞ்சுகளையும் நம்ம விட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.